கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். இப்ப கர்த்தர் பராக்கிரமசாலியை போல புறப்படணும்னா, யுத்த வீரனை போல வைராக்கியம் கொள்ளணும்னா, முழங்கி கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணுமா? முந்தின ரெண்டு வசனங்கள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. 12 வாசிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பார்களாக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? மகிமையை செலுத்தணும். அவரே வானங்களை உண்டாக்கினவர், பூமியை படைத்தவர், வானாதி வானங்களை ஞானமாய் விரித்தவர். பாருங்க, டெக்சஸ்ல 37 நிமிடங்கள்ல தண்ணி 20 அடி உயர்ந்துருச்சான். பயங்கரமான ஒரு ஃப்ளட்டு, யுஎஸ் பார்த்திராத ஒரு வெள்ளம். பிரியமானவர்களே, அதாவது அவருடைய கிருபையினால நம்மெல்லாம் உயிரோடு இருக்கிறோம். சீலோவாமிலே கோபுரம் இடிந்து விழுந்து 17 பேரை கொன்றதே, அவர்களை காட்டிலும் நம்மெல்லாம் ரொம்ப நல்லவங்களான்னு சொல்லி ஆண்டவர் கேள்வி கேட்கிறாங்க. அவர்களை காட்டிலும் இந்த மற்ற பகுதிகளில் குடியிருக்கிறவர்கள் நீதிமான்களா? அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இது எச்சரிப்புண்டாகும்படி இது நடந்திருக்கிறது. பிரியமானவர்களே, சமீப நாட்களாக எந்த ஒரு டிவியில எந்த ஒரு சோசியல் மீடியா போனாலும் ரிதன்யா என்கின்ற அந்த திருப்பூரை சேர்ந்த அந்த இளம்பெண் டௌரி, வரதட்சணை கொடுமை மற்றும் தகாத துன்புறுத்தல்களினாலே அவள் அந்த பெண், அந்த மகள் தற்கொலை செய்து கொண்ட அந்த காரியம் மிகவும் நம்மை பாதித்திருக்கிறது, நம்மை வெகுவாக பாதித்திருக்கிறது. தொடர்ந்து பல நாட்களாக அதை நினைத்து அடிக்கடி அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு நிலை இனி என் தேசத்துல யாருக்கும் வரக்கூடாது ஆண்டவரே, எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது, எந்த ஒரு பையனும் இந்த மாதிரி தவறாக இந்த சோசியல் மீடியாவினாலே சிறை பிடிக்கப்படக்கூடாது. பிள்ளைகள் திருமணமாகி சந்தோஷமா இருக்கணும். மாமனார் மாமியார் பொருளாசையினால பணத்தாசையினால இப்படி எந்த குடும்பத்திலையும் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, துன்புறுத்தப்படக்கூடாது. அல்லேலூயா. பெண் பிள்ளையை பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது இந்த நிகழ்வு. எதுலையுமே பாதுகாப்பு இல்லை. பெண்ணுக்காக பல கிலோ கணக்கிலே நகைகள் போடுவது அவளுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்ணுக்காக பல சொத்துக்களை சேர்த்து வைப்பது பாதுகாப்பு இல்லை. விலை உயர்ந்த வாகனங்களை பரிசாக கொடுப்பதிலையும் அவளுக்கு பாதுகாப்பு இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் தான் பாதுகாப்பு, இறை சக்தி தான் பாதுகாப்பு. அல்லேலூயா.
கர்த்தர் தான் பாதுகாக்க முடியும். இந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார். கர்த்தருடைய சத்துரு யார்? பொல்லாத பிசாசானவன். மனிதர்களை ஆட்கொண்டு இப்படியாக சித்திரவதை செய்ய வைக்கிறவன் பொல்லாத பிசாசானவன். அவனை கர்த்தர் மேற்கொள்வார். மனிதர்கள் பிசாசுக்கும் அவனுடைய இச்சைகளுக்கும் அருவருப்புகளுக்கும் இடம் கொடுக்கிறபடினாலே அவன் மனுஷங்களை சிறைப்பிடித்துக் கொள்ளுகிறான், அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்ளுகிறான், துரைத்தனம் பண்ணுகிறான், அதிகாரம் பண்ணுகிறான். பாருங்க, எல்லா துரைத்தனங்களையும் எல்லா அதிகாரங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உரிந்து கொண்டு வெளியரங்கமாக்கினார். சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட நிகழ்வு, இந்த குறிப்பிட்ட காரியத்துல கிரியை செய்யற அசுத்த ஆவியை, பொல்லாத துரைத்தனம் பண்ணுகிற ஆவி, அந்த பெண் மீது துரைத்தனம் பண்ணின ஆவி, மாமனார் மாமியார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ துரைத்தனம் பண்ணின ஆவி, மாஸ்டர், அந்த பெண்ணை ஒரு அடிமையாக நடத்துகிற ஆவி. அநேக இடங்கள்ல மருமக்கமார்கள் அப்படி துன்புறுத்தப்படுகிறார்கள். இன்றைய பெண்கள் திருமணம் செய்து கொள்வதற்கு வெகுவாக பயப்படுகிறார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட துன்புறுத்தல்கள் புகுந்த வீடுகளிலே இருக்கிறது. சில இடங்கள்ல மாமியார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், சில இடங்கள்ல மனைவிகளை துன்புறுத்துகிற கணவன்கள். ஒரு காரியம் வெளியே வந்திருக்கிறது. இன்னும் எத்தனை எத்தனை அக்கிரமங்கள், எத்தனை எத்தனை துன்புறுத்தல்கள் நான்கு சுவர்களுக்குள்ளே நடைபெற்று கொண்டிருக்கிறதோ தெரியல. தேசம் பாழாய் போகிறது, தேசம் வெறியனை போல தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல நீங்களும் நானும் தான் தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. தேசத்துக்காக நம்ம தேவ சமூகத்துல அப்படியே கிடக்கணும். அவர் சமூகத்துல செலவு பண்ணணும் நேரத்தை, அவர் சமூகத்துல முழங்கால் படியிடணும். கண்ணீரை நம்ம அவருடைய பாதத்துல நம்ம கண்ணீரை வடிக்கணும். ஆண்டவரே, என் தேசத்தை மன்னிங்க ஆண்டவரே, என்னெல்லாம் நடக்குது ஆண்டவரே, என் தேசத்தை சந்திங்க ஆண்டவரே, என் தேசத்துல இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க கூடாதுப்பா, நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே, என் தேசத்துக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், என் தேசத்தை ஆளுகிறவர்களை ஞானத்தை கொடுங்க, நாம ஜெபிக்கணும். என் தேசத்துல இருக்கிற இளம்பெண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, இளம் பையன்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த வாலிப பையன்கள் பொல்லாத பிசாசின் இச்சைகளினாலே பிடிக்கப்பட்டிருக்காங்க, சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர்களை எல்லாம் விடுவிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கர்த்தர் உங்கள் கையிலே என் கையிலே தான் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் முழங்காலை முடக்கி ஜெபிக்கிற போது பொல்லாத பிசாசின் கட்டுக்களிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்கள், சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அதைத்தான் வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? கர்த்தருக்கு மகிமையை செலுத்தணும். அவர் துதியை தீவுகள்ல அறிவிக்கணும். அறியப்படாத ஜனங்களுக்கு நாம் அவரை பற்றி சொல்லணும். அது மாத்திரம் அல்ல, கண்மலைகளிலே குடியிருக்கிறவர்கள் கெம்பீரித்து பர்வதங்களின் கொடுமுடியிலிருந்து ஆர்ப்பரிப்பார்களாக. கண்மலையிலே குடியிருக்கிறவர்கள் என்றால் கண்மலையாகிய கிறிஸ்துவிலே குடியிருக்கிறவர்கள் கம்பீரிக்கணும். நம்ம நாவிலே கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆர்ப்பரிக்கணும். யாரெல்லாம் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய உன்னதமானவருடைய மறைவிலே குடியிருக்கிறோம் என்கின்ற விசுவாசத்தோடு இருக்கிறோமோ, நாம் ஒவ்வொருவரும், நீங்களும் நானும் தான், நம்ம கையில தான் கர்த்தர் நம் தேசத்தின் பாதுகாப்புக்கான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஜெபித்தோம் என்றால் தேசம் சமாதானமாக இருக்கும், தேசம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆளுகிறவர்கள் ஞானமாய் ஆளுகை செய்வார்கள், வன்முறைகள் இல்லாமல் போகும். இப்படியெல்லாம் பெண்கள் பாடாய் படமாட்டாங்க. எவ்வளவு பாலியல் வன்முறைகள், சின்ன குழந்தைங்க, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வயதான மூதாட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லை தேசத்துல. இதற்கு யார் காரணம்? இதற்கு பிசாசு காரணம் என்று சொல்லி நாம் ஒதுங்கக்கூடாது. நீங்களும் நானும் முழங்கால் படியிட்டு கண்ணீர் வடித்து நாம் ஜெபிப்போம் என்றால் கர்த்தர் நிச்சயமாகவே தேசத்துக்கு சேமத்தை தருவார். ஆமென். அப்படிதான வசனம் சொல்லுது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி ஜெபம் பண்ணி நல்லா செய்தோம்னா தேசத்துக்கு சேமத்தை தருவேன். அப்ப அவர் நாமம் தரிக்கப்பட்ட அவர் ஜனங்களாகிய நீங்களும் நானும் இந்த காரியங்களை செய்தோம் என்றால் தேசம் சேமமாயிருக்கும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள் வாசிக்கிறேன். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா மனுஷருக்காகவும், நம்ம அருகில குடியிருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தினர், எதிர் வீட்டுல இருக்கிறவங்க, நம்முடைய வார்டு கவுன்சிலர், நம்முடைய மினிஸ்டர்ஸ், நம்முடைய எம்எல்ஏக்கள், நம்மை ஆளுகிற முதலமைச்சர், பிரதம மந்திரி, எல்லாருக்காகவும், எல்லா விதமான அதிகாரங்கள்ல இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம என்ன செய்யணும்? விண்ணப்பம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வேண்டுதல் பண்ணணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். எதற்காக நீங்களும் நானும் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணணும்னா நம்ம இதெல்லாம் செய்யணும். நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெப தூபங்கள் தேவ சமூகத்திலே ஏறெடுக்கப்படுகிறது. தேவன் இறங்கி வருகிறார், வைராக்கியம் கொள்கிறார், முழங்கி கெர்ஜிக்கிறார், சாத்தானுடைய தலையை நசுக்குகிறார். ரீப்பா லாக்கா ரபலா கர தட கர சக்கரபலா கரபா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், என்ன ஆனந்தம், ஓ தேவ பிரசன்னம், என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. பலகர சகர பலகரமா ரீகா சாக்கர பலகரமா. நம் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்திருக்கிறார். நம் நடுவிலே அவர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அவர் யுத்த வீரனை போல கெர்ஜித்து பராக்கிரமசாலியை போல ஆர்ப்பரித்து ரிகாலா ஷக்கரபல கரபல கரப. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே அந்த வல்லமையை கொடுக்கிறார், அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம் இயேசுவின் நாமத்தினால். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருங்க. நல்ல கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க, நல்ல கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க, கர்த்தருக்கு துதிகளை செலுத்துங்க. ஒரு கல சக்கர பலகர தடகரபா துடிகல சக்கர பல கராசி ஆக்கர பல கரபா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. ஓ, பெண்களுக்கு விரோதமாய், பெண் பிள்ளைகளுக்கு விரோதமாய், பையன்களுக்கு விரோதமாய், பையன்களை சிறை பிடிக்கிற ஆவிகள், பெண்களுக்கு விரோதமாய் துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள், பெண் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மாம்ச இச்சையில கிரியை சேரும் பொல்லாத அசுத்த ஆவிகள், பெண் வர்க்கத்துக்கு எதிராக போராடுகிற பொல்லாத அசுத்த ஆவிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே சபித்தும் கட்டியும் கடிந்தும் அப்புறப்படுத்துகிறேன். பெண் பிள்ளைகள் மீது பொல்லாத இச்சையோடு பார்க்க வைக்கிற பொல்லாத ஆவிகள், இச்சையோடு நடக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகிறேன். I bind that unclean spirit in the victorious name of Lord Jesus Christ. There be deliverance and victory in the victorious name of Lord Jesus Christ. இயேசுவின் நாமத்தினாலே என் தேசத்திலே ஒரு விடுதலை வருவதாக, இயேசுவின் நாமத்தினாலே கட்டுக்கள் உடைவதாக, இயேசுவின் நாமத்தினாலே சிறையிருப்புகள் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே இந்த சோசியல் மீடியா மூலமாக அசுத்தமான இச்சையின் பிடியிலே அகப்பட்டிருக்கிற வாலிப பிள்ளைகள் விடுவிக்கப்படுவார்களாக. அந்த கயிறுகளை அறுக்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த நுகங்கள் உடைவதாக, என் தேசத்துல ஒரு விடுதலை கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. என் தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. என் தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ரீபா காலா பாலா. தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா, இனி ஒரு பெண் பிள்ளை கூட இப்படி மரிக்கவே கூடாது ஆண்டவர். இனி ஒரு வாலிப மகன் கூட அப்படி நடந்து கொள்ளவே கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, இனி ஒரு மாமனார் மாமியார் கூட அப்படி நடந்து கொள்ளவே கூடாது ராஜா. அன்பால நிரப்புங்க ஆண்டவரே. என் தேசத்தை அன்பால நிரப்புங்கப்பா. என் தேசத்தை அன்பால் நிரப்புவீரா. ஒழுக்கத்தினால நிரப்புங்கப்பா, பரிசுத்தத்தினால நிரப்புங்கப்பா. நீங்க அப்படியே செய்றீங்க ராஜா. விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.